நம்ம நடவு நட்டுருக்கோம்னா நம்ம நடவு வயலில் பார்க்கும்போது பாசியோட தொல்லை வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக வந்துகிட்டு இருக்குங்க. இந்த பாசியை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப முக்கியமான விஷயங்க. ஏன்னா அந்த பாசியை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணாமல் விட்டுட்டோம்னா நம்ம கொடுக்கக்கூடிய உரங்களை எல்லாமே இந்த பாசியை எடுத்துக்கும். எப்படி நான் சொல்கிறேன்னு பார்க்கும்போது நம்ம வந்து பயிர்களுக்கு மேலே நம்ம உரத்தை நம்ம வீசுவோம். இந்த பாசியை பார்க்கும்போது பயிரில் அப்படியே அந்த தூர் ஃபுல்லாகவே இது வந்து படர்ந்துருக்கும். அதாவது நம்ம கண்ணாடி பார்க்கும்போது பயிர் எந்த அளவுக்கு இருக்கோ அதையும் தாண்டி பாசிகளோட எண்ணிக்கை தான் நம்ம நிலத்துல ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த பாசிகளுக்கு உயிர் இருக்குங்க. அதாவது இது சத்துக்களை இது உறிஞ்சி எடுக்கும். நம்ம பயிர்களுக்கு நம்ம உரம் கொடுக்கும்போது நம்ம அப்படியே பயிர்களுக்கு மேலே விசிறுவோம். அப்படி விசிறும்போது அந்த உரம் போயிட்டு அந்த பாசியோட மேலே தாங்க விழுவும், மண்ணு கீழே பெருசாக போகாது. அப்படி இருக்க பட்சத்தில் இந்த பாசி தான் உரத்தை ஃபஸ்ட்டு முதல்ல எடுத்துக்கும், அதுக்கப்புறம் தான் பயிர் எடுத்துக்கும். இதனால் பயிர்களில் பலவிதமான பாதிப்புகள் வந்துகிட்டு இருக்கும். தூர் வெடிக்கிறதுல ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். வச்ச பயிர் வந்து வச்ச மாதிரியே இருக்கும். எல்லா விவசாயிகளும் கேட்பாங்க தூரே வெடிக்கல அப்படின்ட்டு நிறைய விவசாயிகள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இது எல்லாத்துக்குமே இந்த பாசியோட தாக்குதல் தாங்க முக்கியமான காரணம். இந்த பாசியை நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், அதை பற்றி நம்ம LKG விவசாய யூடியூப் சேனல்.